துன்பப்படுபவர்களுக்கு இது ஒரு இனிப்பான செய்தி. இந்த பதிவில் உங்கள் வாழ்க்கை இனிமே கம்பீரமாக நிற்க போகுது. ஆனால் இந்த பதிவில் சொன்னதை நீங்கள் முழு மனசோட கேட்டால் மட்டும்தான் இனி உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை எந்த காரணத்தை கொண்டும் பேசவே கூடாதுன்னு சாயப்பா முன்னாடி சத்திய பிரமாணம் எடுங்க. உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாக இருக்கணும், பேரானந்த நிலையை நீங்கள் அடையணும்னா இதை நிச்சயமாக செஞ்சே தீரணும். பல பேருக்கு கர்மா ஒரு யமன், ஆனால் உங்களுக்கோ இங்கே கர்மா ஒரு கடவுள் மாதிரி. எதிரிகள் என்னைக்கும் நமக்கு நல்லதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த எதிரியோ நல்லதை மட்டும்தான் செய்வான். இதெல்லாம் இந்த வார்த்தையில கேட்டால் மட்டும் பத்தாது, இதை உள்ள போய் கேளுங்க, ஆழமாக மனசில் வையுங்க. ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சு பாருங்க.
omsairam, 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 ANBE SAI, பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். மற்றவர்களை குறை சொல்றதால நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நாம் இழக்க போகிறோம், எதையெல்லாம் இழந்தோம், நாம் எந்த அளவில் தெளிவாக இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் இனி என்ன நடக்க போகுது இதே மனநிலையில் இருந்தால் இதை எப்படி நாம் சரி பண்ணுவோம் அப்படின்றத பற்றி தான் இந்த ஆடியோ. ஸோ மனுஷங்க தனக்கு பிடிச்சமானவங்க கிட்ட ஒரு மாதிரியும் பிடிக்காதவர்கள் கிட்ட வேற மாதிரியும் தான் முகத்தை காட்டுவாங்க. அதுலேயும் ஆரம்பத்தில் பிடிச்சவங்க மேலே அன்பாக இருந்தும் அதுக்கப்புறம் அவங்கள பிடிக்கலைன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பற்றியுமே பேசுவாங்க. இது மனுஷனுடைய இயல்பு.
இந்த இயல்பு எதை காட்டுதுன்னா, நாம மனசுல இருக்கக்கூடிய மோசமான அழுக்குகளை இது காட்டுது. அடுத்தவங்களை குறை சொல்றது அப்படின்றது ஒரு புனிதத்துவத்துக்கு வழிவகுக்காம போயிடும். இன்னொன்று, அடுத்தவங்க மேல குறை சொல்றதால பாவங்களும் அதிகரிக்குது. முதல்ல நம்ம சைடில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன, நம்ம மேல இருக்கக்கூடிய தப்பு என்ன, நாம எதை திருத்தணும் அப்படின்றத தான் இங்க மிக முக்கியமா இருக்குதே தவிர, அடுத்தவங்களை குறை சொல்றதால அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனா அது நம்ம வாழ்க்கையில பின்னாடி இருக்கக்கூடிய நாட்கள்ல அது பெரும் வருத்தத்தை அது நிச்சயமா கொடுக்கும். அடுத்தது, நீங்க மற்றவங்க மேல குறைய ஈஸியா சொல்லிடுறீங்க. ஆனா அது அவங்களோட காதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் போச்சுன்னா அப்போ அவங்க மூலமா உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்க வேண்டிய நிர்பந்தத்தை கடவுள் ஏற்படுத்துவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்க வாழ்க்கையில நிச்சயமா வந்தே தீரும். இது வராம போகாது. அப்போ நமக்கு அது பெரிய தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அந்த டைம்ல நாம மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்காமலே போயிடும். மனுஷங்க எல்லாருக்கிட்டையும் தவறுகள் இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கல. நாம புனிதம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மற்றவங்க மோசமானவங்கன்ற நினைப்போட நாம மற்றவங்களை குறை சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல மன நிம்மதியை நம்ம இழக்கக்கூடிய நேரமும் காலமும் சீக்கிரமா வந்து சேரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க அப்படி அவங்க இப்படின்னு. கடைசியில் அவங்க சொந்த பந்தத்துல இருக்கிற அவங்க அத்தனை பேரும் அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு அந்த அம்மாவோட புலம்பல் வேற மாதிரி இருக்கு. சில பேரோட புலம்பல்களை கேட்கும்போது மனசு அவ்வளோ துடிக்குது. அதோ வயசானவங்களோட அந்த புலம்பல்களை கேட்கும்போது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை தான் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிலை நம்ம யாருக்கும் வரக்கூடாது. இவங்கெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். கண்டிப்பாக அவங்க இப்போ திருந்தினாங்கன்னா டெஃபினட்டாக கடவுள் நல்ல வழியை அவங்களுக்கு காட்டுவாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதே போல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாய்ராம் மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு தன்னன் தனி ஆளாக நிற்கும்போது அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்களே என்கிட்ட பேசுகிறாங்க. நான் இவ்வளோ தூரம் என்னுடைய மருமகளை குற்றம் சொன்னேன், என்னோட மகனும் என்னோட மக சாரி என்னோட மகனும் என்னோட மருமகளும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து நிம்மதியாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா பெத்த தாயை விட்டுடுவாங்கன்னு சொல்லி இன்னொரு அம்மா, என் வயசில் இருக்கிற இன்னொரு அம்மா சொன்னாங்க. அதனால நான் கொஞ்சம் ஹார்டாக நடந்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் என்னுடைய ஒவ்வொரு செய்கையும் பெரிய அளவில் துன்பத்தை கொடுத்தது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்னோட மகன் நான் மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் நான் பண்ண பாவத்துக்கு தான் எனக்கு இது. ஆனால் என்னோட மகனும் என்னோட மருமகளும் நல்லவங்க. அந்த நேரத்தில் என் மருமக என்னை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. தன்னுடைய புருஷன்கிட்ட அப்படி இல்லைங்கன்னு சொல்லி பெரிய அளவில் எனக்காக அழுதாங்க. அப்பையும் என்னோட மகன் கேட்கல. நானும் அமைதியாக இருந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஆசிரமத்தில் சேர்ந்த எந்த தவறுகளும் இனி செய்யக்கூடாது, எல்லா மனுஷங்களையும் மதிக்கணும் அப்படின்னு அன்பே சாயில எனக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆடியோ கிடைச்சிது. அந்த ஆடியோவில் சொல்லப்பட்டபடி இங்கே இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் நான் எல்லாருக்கிட்டையும் அன்போட உரிமையோட பழகுற பேசுகிற. எனக்கு என்னோட மகனும் மகளும் திருந்தி என்னை வந்து கூட்டு போக வந்தாங்க. ஆனால் எனக்கோ இங்கே இருக்கக்கூடிய இந்த முதியோர் இல்லத்தை விட்டு போக மனசு இல்லை. நான் வருத்தத்தோடு சொன்னேன், உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை, ஆனால் எல்லாமே என் தவறு தான். கடவுள் என்னை மன்னிச்சிட்டாரு, நல்ல வாழ்க்கையை எனக்கு இங்கே கொடுத்துருக்காரு. இந்த ஆசிரமத்தை விட்டு நான் போனால் இங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வாங்க, நானும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு விருந்தாடி மாதிரி வரேன். காலையில் வந்துட்டு மதியானம்லாம் வந்துடணும். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க என்னை தேடுவாங்க. இங்கே எனக்கு இரநூறு முந்நூறு பேர் பக்கமாக இந்த முதியோர் இல்லத்தில் ஏன்னா என் மேலே அன்பு வச்சுருக்காங்க. ஸோ நானும் அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கடவுள் கருணையானவர்னு அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன்.
அந்த கருணை அப்படின்னே அப்படின்னாவே அந்த மன்னிப்பு தான். அப்போ அந்த மன்னிப்பு எப்போ நமக்கு வழங்கப்படும்னா, நம்ம என்னைக்கு மனதார திருந்துறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறோமோ அப்போவே அத்தனை விஷயங்களும் இங்கே நல்லதே நமக்கு நடக்கும். ஸோ கர்மாக்கள், இப்போ அந்த அம்மா கர்மாவை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா பாருங்க, எல்லாருக்குமே தான் சொந்த வீட்டில் இருக்கணும், தன்னோட மகனோட வீட்டில் தான் இருக்கணும், தன்னோட மருமக தான் பார்த்துக்கணும், தான் வீடு உண்டு தான் உண்டு தான் வீடு உண்டு அப்படின்னு தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க விருப்பம். ஆனால் அந்த கர்மா என்ன பண்ணுதுன்னா, நீ தண்டனையும் அனுபவிக்கணும், அட் சேம் டைம் நீ சந்தோஷமாகவும் இருக்கணும். சில பேர் கேட்டாங்க என்கிட்ட, இந்த கர்மா பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, இந்த கர்மானாவே பயந்தானே, அது தண்டனை தானே, அது துக்கம் தானே, அது கண்ணீர் தானே. அப்படி இருக்கும்போது கர்மா எந்த விதத்துலேயும் பலன் இல்லைல்ல, அது வந்து அழிஞ்சுதானே போகணும், அப்போ கடவுள் அதை மன்னிக்கணும் தானே அப்படின்னு. இப்போ உங்களுக்கு புரியுதா? வாழ்க்கையில் கர்மா அது வேலையை செய்யுது, அதே நேரத்தில் அது செய்கிற வேலையால் உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்குது. உங்கள் எதிரி அப்படின்னா உங்களுக்கு தொல்லை தானே கொடுக்கணும். ஆனால் எதிரி தொல்லையும் கொடுக்குறா, அந்த தொல்லையில் நீங்கள் சந்தோஷமும் அடையிறீங்க, மன நிறைவோட வாழ்க்கையை வாழ்றீங்கன்னா இப்போ அவன் எதிரியா இல்லை அவன் நண்பனா? கெஸ் பண்ண முடியுமா? இந்த பட்டிமன்றத்தில் கடைசி நேரத்தில் நடுவர் தீர்ப்பளிப்பார், யாருக்கும் சாதகமாக பதிலை சொல்ல மாட்டார். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மனநிலை பொறுத்து. இப்போ அந்த அம்மா அந்த ஆசிரமத்தில் இருக்காங்க, அவங்க பல விதமான அவங்களோட திறமையால் அந்த ஆசிரமத்தில் இருக்காங்க, நல்ல அன்பு செலுத்தினாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு வீட்டுக்கு போக பிடிக்கல, வீட்டுக்கு போகணுன்ற ஆசை இருந்தால் கூட ஆசிரமத்தை விட்டு போக பிடிக்கல. அப்போ வெளியில் பார்க்குறவங்க அவங்க சொந்த பந்தங்கள் என்ன நினைப்பாங்க, அந்த அம்மா பாவம் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவோ சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது நீ கர்மாவையும் அனுபவிக்கிற, நீ கர்மாவை அனுபவிக்கிற இடத்துல நீ நல்லதை அனுபவிக்கிறன்னா, உன்னோட கர்மா உன்னை விட்டு போச்சுன்னா நீ இன்னும் எவ்வளோ நல்லதை அனுபவிப்ப. இதுதான் வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம். ஸோ ஈவன் எனக்கும் அந்த மாதிரி தான். ஸோ சில பேர் பார்த்தா என் வாழ்க்கையில் ஐயோ பாவம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ஆனால் எனக்கு அது கஷ்டமா சாரி லாபமா நஷ்டமானு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன் தான். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க பார்வையில் எனக்கு அது நஷ்டம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் என்னோட பார்வையிலேயோ இது மிகப்பெரிய லாபம். எப்படி அந்த அம்மா கர்மா வினைகளை சந்தோஷமாக இருக்காங்களோ அதே போல் எனக்கும் அந்த கர்ம வினையில் நானும் சந்தோஷமாக இருக்கேன். ஸோ நீங்களும் இதை உணர்ந்தால் கர்மா இருக்கும்போது நான் சந்தோஷத்தை அடையிறேனே, இதை விட பெரும் பாக்கியம் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்களும் சொல்வீர்கள். ஆனால் திரும்ப சொல்கிறேன், அன்பேசாய் குடும்பம் அப்படின்றது என்னைக்கும் எப்பையும் கஷ்டத்துலயே சந்தோஷத்தை பார்க்குறவங்க தான். எதுல கஷ்டத்துல சந்தோஷத்தை பார்க்குறவங்க. எல்லாமே இருந்து சந்தோஷமா இருக்கிறதுன்றது வேற. ஆனா எதுவுமே இல்லை, இப்பயும் ஒரு தண்டனை காலத்துல தான் நான் இருக்கேன். ஆனா இப்போ நான் தண்டனை காலத்துல இருக்கிறேன்றத அடுத்தவங்க சொல்லிதான் தெரியுதுன்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா உங்க வாழ்க்கையில மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டு, ஏன்னா உங்க மனசை தான் சாயப்பா ஸ்கேன் பண்றாரு, வேற எதையும் ஸ்கேன் பண்ணல. ஸோ உங்க மனசு, உங்க மைண்டு, உங்க மைண்டு எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து தான் வாழ்க்கை கொடுக்குறாரு. உங்க மைண்டில் இன்னமும் அந்த அழுக்கு இருக்குது அப்படின்னா இப்போ அந்த அம்மா இன்னமும் அந்த தண்டனை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அங்கேயும் அவங்களுக்கு பெரிய பெரிய குடைச்சல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அங்கேயும் போக அங்கேயும் இருக்க முடியாது, இங்கேயும் போக முடியாது. இப்பையும் அதே போலதான், இப்பையும் அதே தான். அதாவது கஷ்டத்துலேயும் இது நடக்குது, சந்தோஷத்துலேயும் இது நடக்குது. சில பேர் சொல்லுவாங்க, விதினா கடவுள் எதுக்கு, விதினா கடவுள் ஏன், எல்லாம் விதிப்படி நடக்குதுன்னா அப்ப ஏன் கடவுளை வணங்குறோம்? இது வந்து கடவுளை வணங்காதவங்க சொல்லக்கூடிய உயர்ந்த பட்ச லட்சியம், தத்துவம். நான் இப்போ ஒரு விஷயத்த தெளிவா சொல்றேன், கடவுள் இருந்தா கஷ்டத்திலையும் நீ ஜம்முன்னு இருக்கலாம். கடவுளோட அருள் உனக்கு இருந்துச்சுன்னா நீ தோல்வியிலையும் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஸோ மற்றவன் கண்ணுக்கு எப்படி இருந்தா என்ன, நீ சந்தோஷமா இருக்கியா, நீ வெற்றி அடைஞ்சிருக்கிறியா, அவ்வளோதான் விஷயம். அதை தாண்டினது எதுவுமே இல்லை. மற்றவங்க கண்ணுக்கு நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் என் கண்ணுக்கு, கடவுளோட கண்ணுக்கு, இருக்கிற அன்பு உள்ளங்களோட கண்ணுக்கு நான் எப்படி தெரிகிறேன் அப்படின்றதான் எனக்கு முக்கியம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி உங்கள் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கணும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், பிறர் மீது குறை சொல்வது ஒரு பாவத்தை சேர்ப்பதற்கு சமம்.
ரெண்டாவது, இது மூலமாக உங்களுக்கு தண்டனை காலத்தில் நீங்கள் இருந்தாலும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்குனீங்கன்னா, நீங்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் மற்றவங்க மேலே குறை சொன்னீங்களோ அந்த விஷயத்தை எல்லாம் இனி நல்லது மட்டும் பேசுங்க. உங்கள் தாட்ஸில் சுத்தம் இருந்துச்சுன்னா மற்றவனை நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க. அப்போ உங்கள் தாட்டை சுத்தம் பண்ணணும், அதாவது எண்ணங்களை சுத்தப்படுத்தணும். நம்ம வீட்டில் பாத்ரூம் கேவலமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? விட்டுருவோமா? சுத்தப்படுத்துவோம். ஒரு விளக்குமாறு வச்சு பெனாயிலோ இல்லை ஆசிடோ இல்லை சம்திங் இந்த வேறு ஏதோ ஒரு வெள்ளையாக ஒரு பொடி இருக்குமே, அந்த பொடியை போட்டோ ஏதோ ஊற வச்சோ தேய்ச்சி பண்ணுவோம். ஏன்னா சுத்தப்படுத்தினாதான் குளிக்க முடியும். குளிக்கிறது தானே, எப்படி இருந்தாலும் என்ன அப்படின்னு நம்ம விட மாட்டோம். ஸோ முகம் சுளிக்காத அளவுக்காவது அந்த பாத்ரூம் இருக்கணும். முகம் சுளிக்கிற அளவுக்கு பாத்ரூம் இருந்துச்சுன்னா சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம அங்கே போகிறோம், நம்ம உடம்பை சுத்தப்படுத்த போகிறோம். அங்கே சுத்தமில்லாத இடத்துல அந்த மைண்டே வராது. ஸோ நம்மளாம் என்ன எவ்வளோக்கு பளிச்சுன்னு வச்சிருக்க முடியுமோ அவ்வளோக்கு வலிச்சா, அவ்வளோ தூரம் வச்சா நம்மளும் குளிக்கணும்னு தோணும். இல்லைன்னா பாத்ரூம் திறந்தவுடனே ஒரே கப்பு அடிச்சதுன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னமோ ஒரு பேருக்காக குளிப்போம். ஆனந்தமான குளியல் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியம். ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப டல்லாக இருந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப டல்லாக இருந்து பாருங்க, நல்லா பச்சை தண்ணி எடுத்து குளிச்சு பாருங்க. உடனுக்கு உடனே உங்களுடைய அந்த ஒரு சுறுசுறுப்பு சட்டுன்னு வந்து சேரும். இதெல்லாம் தண்ணியில் இருக்கக்கூடிய மகிமை. தண்ணி வந்து கடவுளுடைய விஷயங்கள். எங்கே போனாலும் தீர்த்தம் கிடைக்குதா? எங்கே போனாலும் தீர்த்தம், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. பைபிள்லையும் ஜீசஸ், அதாவது கிறிஸ்டினை கும்பிட்றவங்களுக்கும் கிறிஸ்டினில் இருக்கிறவங்களுக்கும் அது இருக்கு, அண்டு முஸ்லீம்ஸ்லேயும் அது இருக்கு. ஸோ தண்ணின்றது ஒரு உயர்ந்த ஒரு இடம். அதனால தான் அருவியில் போய் குளிச்சுட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்? அருவின்றது இன்னும் பயங்கர ஒரு பவர்ஃபுல். ஸோ அந்த காலத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருத்தரையாவது இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை டூர் போவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸை பேஸ் பண்ணி எங்கேயும் போக முடியல, அது வேறு விஷயம். ஆனால் நாம் நினச்சா எல்லாமே பண்ணலாம். ஆடம்பர செலவை குறைக்கிறது, ஹோட்டலில் சாப்பிட்ற சாப்பாடு செலவை குறைச்சா எல்லாமே நம்ம சரி பண்ணலாம். சரி பண்ணாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. அப்போ அந்த தண்ணி உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்குதோ அது போல தான். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம சில விஷயத்தை கேஷுவலாக விடுறோம். பாத்ரூம் தானே கிடக்கட்டுன்னு பாத்ரூமை சுத்தப்படுத்தி பாருங்க, ஆனந்தமாக குளிச்சு பாருங்க. உங்களோட சோகங்கள் மறையும், துக்கங்கள் அழியும், ஏன் எதிர்மறை எண்ணங்கள் கூட போகும். எப்பெல்லாம் நீங்கள் டல்லாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் குளிச்சு பாருங்க. இது வந்து நீங்கள் வெந்நீரில் குளித்தாலும் சரி, ஆனால் பச்சை தண்ணியில் குளித்தா இன்னும் எஃபெக்ட். ஸோ உங்கள் உங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து நீங்கள் இது பண்ணுங்க. அதை நம்ம சொல்லுவோம் காலை குளியல், எந்திரிச்ச உடனே குளிக்கிற குளியல் உங்களை உடம்பை தெம்பாக்கும். நீங்கள் குளிக்காமலே இருந்து பாருங்களேன், அந்த நாள் முழுக்க நீங்கள் கொட்டாவி விட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே ஒரு மத மத மதன்னு இருப்பீங்க, ஒரு தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருப்பீங்க. ஸோ தண்ணி அடித்தவன் எப்படி இருக்கானோ அவனை விட மோசமாக நம்ம இருப்போம். காலையில் குளிக்காமல் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வேலை செய்ய முடியாது, வேலையில் கவனம் வைக்க முடியாது. ஸோ அதனால தான் அந்த காலையில் குளியல் மிக மிக அவசியம்னு சொல்கிறாங்க. அப்போது எந்த அளவுக்கு நம்ம சுத்தம் வச்சிருக்கோமோ வெளியில் நமக்கு ஆனந்தம் கிடைக்குது. அப்போது வெளியிலேயே எவ்வளோ ஆனந்தம் கிடைக்குதுன்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசை இன்னும் சுத்தப்படுத்தி இன்னும் தூய்மைப்படுத்தி வச்சிருந்தா எவ்வளோ பேரானந்த நிலையை நம்ம அடைவோன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஏன் நமக்கு இன்னமும் சில நல்ல விஷயங்கள் நடக்கலை, நல்லதை பார்க்க முடியல, நல்லதை கேட்க முடியல, நம்ம சுற்றிய நல்ல மனிதர்கள் இல்லை என்றால் ஒரே வார்த்தை தான், இந்த மாதிரி அழுக்கான எண்ணங்களோட நம்ம இருந்துக்கிட்டே இருக்கோம். யாரை பார்த்தாலும் குறை சொல்லுறோம், யாரை பார்த்தாலும் அவங்க மேலே எரிஞ்சு விடுறோம், யாரை பார்த்தாலும் வெறுப்பு அப்படின்ற ஒரு அஸ்திரத்தை எடுக்கிறோம். இதையெல்லாம் தொடர்ந்து எடுக்க எடுக்க தான் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதுன்றதை மறக்காதீங்க. இந்த நல்ல நாளில் எல்லாரும் வீட்டையும் சுத்தம் பண்ணணும், நம்ம மனசையும் சுத்தம் பண்ணணும், நம்ம உடம்பையும் சுத்தம் பண்ணணும். ஸோ இது எல்லாம் சுத்தமாச்சுன்னா வாழ்க்கைன்றது செம்மையாக இருக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்,
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.